ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ ஒரு கேம் ஷோ நடக்க போகுது. இதில் நீங்கள் பார்த்துட்டு யார் ஜட்ஜ்மெண்ட் கொடுங்க. ஹைட்டாக இருக்கும் அதே மாதிரி நிற்கிறீங்க, குள்ளமாக இருக்கும் அதே மாதிரி தரீங்கன்னு. தின்றது மொத்தமாக தின்னு முடிக்கணும். கீழே வந்தாலும் குப்பையோடு தின்னணும். அதாவது வாயில கடைசியில் எதுவும் இருக்கக்கூடாது, அந்த அளவு முழுங்கணும். அதுதான் கேம் முடியுது. வேறு எதுனா சொல்லுங்கள்.
சார் இதுக்கு பரிசு எப்படி சார்?
கண்டிப்பாக இருக்குது.
ஆ.
அந்த பரிசு இப்போ அறிவிக்க மாட்டேன். ஏன்னா 3 ரவுண்ட் இருக்குது. 5 திருப்பி ஒரு 5 3. அந்த 3ல் யார் வின் பண்ணுறாங்கன்றதை பார்த்து அதில் வேறு ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் இருக்கு.
ஓ ஓ, இப்போ இதுல ஒருத்தர் வின் பண்ணா மறுபடியும் அதுலயும் வரணும்.
அடுத்ததுல ஒருத்தர் வின் பண்ணோம், அதுக்கடுத்து அந்த 3 பேர் சேர்ந்து ஒரு தடவை வைப்போம்.
Okay okay
First Second third 3 price கொடுப்போம்.
okay sir. Ah, super super.
அதுதான் இந்த கேமு. பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. யார் யார் நாய் மாதிரி யார் யார் நல்லபடியாக சாப்பிட்றாங்க, யார் யார் சிரிக்கிறாங்க, யார் யார் தம் பிடிச்சி நிற்கிறாங்க அப்படின்னா, அதாவது உடம்புல தம்மும் இருக்கணும், சாப்பிட்ற திறமை இருக்கணும், அறிவு இருக்கணும் முதல்ல. அப்படி இருக்கிறவங்க மட்டும் தான் சாப்பிடுவாங்க. பாருங்க, ஓகேவா? நாங்கள் பின்னாடி போகிறோம், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஸ்டார்ட் ஸ்டார்ட் போகலாம்.
Start start. Ah,
பார்த்தாரே, இவர் தான் ஃபர்ஸ்ட் வந்துருவாராம.
ஈஸி ஈஸின்னாரு அவரு.
சொன்னாரே, எனக்கு ரொம்ப பக்கம் இருக்கு, தொடக்கூடாது. சாப்பிடுங்கப்பா, நானும் தான் பார்க்குறேன். சுத்திக்குதா? நீ வலிச்சு வலிச்சு விடு வரும், காலை வலிச்சு வலிச்சு விடு வரும்.
ஸ்டாமினா வேணும், ஸ்டாமினா வேணும்பா.
சொன்னீங்களே, இவனுக்கு ஈஸியா இருக்கு, அவனுக்கு கஷ்டமா இருக்குன்னு.
ஆமா
மாமா அது என்ன சுத்தமா இறங்கவே இல்லை.
மாமா, ரொம்ப
கால் தூக்கு மாமா, கால் தூக்குனாதான் மாமா இறங்கும்.
ரொம்ப லுங்கி, ரொம்ப லுங்கி மேல தூக்காவே இல்ல.
கால் தூக்குங்க, தூக்குனாதான் இறங்கும். அவங்க கால் தூக்குங்க ஆமா. அவன் கால் தூக்குறான், நீங்க ஏன் தூக்கல?
தம்பி சொன்னாரு ரொம்ப ஈஸின்னாரு.
இறங்க இறங்குவான். யாரு? ஆ ஆ ஆ
இந்த தம்பி போட்டிக்கு வாங்க, யார் வேணாலும் வரலாம், வாங்க வாங்க வாங்க. சார் இது இப்போதைக்கு முடியாது சார்.
பாருங்க, அவரை கடிக்கும் போது காலை கீழே இருக்கிறாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? ஏய் தொடாத, கவலையே படாதீங்க, உங்க பண்ணு வரும்.
உங்களை விடுறதா இல்ல.
ரைட்டுப்பா ரைட்டுப்பா, நான் எடுத்து விடுறேன், நீ கவலைப்படாத.
ஐயோ ஐயா,
எடுத்து விடுறேன். Okay okay okay.
சிக்கிச்சு சிக்கி.
என்னது சிக்கிக்கிச்சா?
இப்பதான் வந்து.
அவர் காலை தூக்க மாட்டாருப்பா. இவங்களா கொஞ்சம் சாப்பிட்ருக்காங்க. இல்லை இவனமா ஆயிட்டு உயரம், நீங்கள என்ன நடக்குதுன்னு பாரு. கவலையப்படாத, நீ வா நீ வா.
நான் மறுபடியும் தூக்கி போடுறோம், நாங்க தூக்கி போடுறோம்.
கீழே அதாவது துண்டு கீழே விழுந்தாதான் சாப்பிடணும். அப்படி இல்லை, பிஞ்சு கீழே விழுந்தாதான்.
கை வைக்க கூடாது டிரைவர்.
ரைட்டு ரைட்டு, இருங்க இருங்க இருங்க, வரேன்.
ம் ம்
இரு வரேன். எப்படி போட்டாருன்னு பாக்குறேன், இருங்க வரேன்.
ஆ
ஓகே, கால் தூக்குனா வரும் வரும்.
வரோம் வரோம் வரோம்.
ஒன்றும் இல்லை.
ம்,
தள்ளி போயிடுச்சா? இருந்தா கவலையே படாதீங்கண்ணா.
தள்ளிக்கலாம்.
அதுக்கெல்லாம் இடம் நிறைய அரை கிலோமீட்டர் வாங்கி வச்சிருக்கேன்.
நிறைய இருக்குண்ணே, போலாம். வா சார்.
அரை கிலோமீட்டர் வாங்கி வச்சிருக்கேன்.
இதுல வந்து 2 பேர் தான் கொஞ்சம் கொஞ்சம் கடிச்சிருக்காங்க.
ட்ரை பண்றாங்க.
ஆமா
அங்கே வரேன், அங்கே வரேன்.
தம்பி, ஏய் கையில பிடிக்க கூடாது.
சுத்தி விடுறதை மட்டும் எடுத்துக்குங்க. நான் வேணாம்னு சொல்ல, சுத்தி விடுறதை எடுத்துக்குங்க. சுத்தி விடுறதை எடுத்துக்கு நீங்களே கூட, அது பிரச்சனை இல்லை. இவனா கொஞ்சம் சாப்பிட்ருக்கான். மாமா என்ன பண்றாரு? அது ஓடலாம் இல்லை, நீங்க காலே தூக்கலையே. வா வா இது அதை நீ காலே தூக்காம எப்படிங்க என்ன பாட்டு பாடி பழுக்கிறதா இது?
ஆ மாமா ஆராய்ச்சி பண்றாரு.
அண்ணா கொஞ்சம் இருண்ணா, இப்படி தள்ளி வாண்ணா, கொஞ்சம் தள்ளி வாண்ணா, தள்ளி வாண்ணா. இருண்ணா வரேன், இருண்ணா வரேன்.
No, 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 no.
ஆ ஆ ஆ
பார்க்க தானே போகிறோம் இந்த காளியோட ஆட்டத்தை. ஏதோ தள்ளி விட்டாங்க. இங்க இங்க காமெடியா இருக்கும் பாரு, இங்க செம்ம காமெடியா இருக்கும்.
இந்த தம்பி பேலன்ஸ்ல நிக்குது.
ராஜா இங்க மட்டும் பாரு. சுத்தி அது எத்தி விட்டோம், எத்தி விட்டோம் மாமா. ராஜா
ஆ ஆ ஆ கடி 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 கடி
பார்க்க தானே போறோம்.
கடி. ஆஹா ஆஹா, நல்லா ட்ரை பண்றாரு தம்பி, நல்லா ட்ரை பண்றாரு.
சொன்னீங்க ஹைட்டு. ஆமா, அது எதுன்னு நான் பாக்குறேன்.
Super super. பண்ணு சாப்பிடுறதுக்கு எதுக்கு பல்லு வேணும் நான் உனக்கு?
அவர் காலை தூக்க மாட்டார், தானா வரும். அதான் ஏதோ வந்துட்டா போதுன்னு நினைக்கிறாங்க. ஏய், தம் பிடிச்சி முதல்ல காலை தூக்கு. இல்ல இல்ல, நீ விடு, அங்க கேம்ல எல்லாம் அங்க தெரியும்.
கை வைக்கல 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 வைக்கல. ஆ ஆடலாம் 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 ஆடலாம்.
பா, தம் பிடிச்சி காலை தூக்குங்கப்பா, வேற ஒண்ணும் இல்லை. என்னதுண்ணே இந்த பார், தம் பிடிச்சி கொஞ்ச நேரம் நில்லுங்க, நான் காலை தூக்கினேன் அப்பதான் தெரியும். நின்னுங்களா? நின்றுட்டா அந்த மாதிரி பண்ணு எடு வரும். நீ தம் பிடிச்சி கால் நின்று ஒரே இடத்துல நிக்கணும்.
பிஞ்சை
நான் என்ன சொல்றேன், தம் பிடிச்சி எவ்வளவு தூரம் கால் ஹைட்டு தூக்கும்போது தூக்கி அப்படியே நில்லுங்க, கொஞ்ச நேரம் நில்லுங்க, அப்படியே கால் தூக்கி நில்லுங்கப்பா.
பாதி பாதி பண்ணு.
யாரு என்ன பண்ணாலும் அங்க ரைட்டு ரைட்டு, நீங்க பண்ணுங்க மாமா.
என்ன பண்ணாலும் ஒரு ஒரு கடி கூட இல்லையே இன்னும்.
ஆ
அவரு அண்ணாச்சி அவ்வளவு பேச
அண்ணா கால் எல்லாரும் தூக்குங்கண்ணே முதல்ல. சவார் நீங்க இப்படி தூக்குறீங்க காலை, நான் ஐடியா சொல்லி தரட்டா? தப்பு தான் ஐடியா சொல்லி தருது. காலை இப்படி தூக்குங்க பார்க்கலாம் எல்லாரும். அப்படி மேலே போட்டு தூக்குங்க.
அப்படி தூக்கினா மாட்டோம்.
நீ தூக்குன, நீ அப்படி மாட்ட இப்படி மாட்ட தூக்கி பாருண்ண.
அண்ணா அவர் சொல்ற பாருங்க.
காலை இது கோணையை தூக்கி பாரு, கீழே இறங்கும். நான் தூக்குறேன் செல்லம், அதெல்லாம் கவலைப்படாத.
எடுத்து விடு, எடுத்து விடு, எடுத்து விடு, எடுத்து விடு, எடுத்து விடு.
அதெல்லாம் ஓகே, நாங்கள் பண்ணி தரோம். அடுத்த தடவை அந்த இடத்துல ஒரு டியூப்பு போடணும் போல இருக்கு.
அப்பதான் மாட்டாது.
ஆமாம், ம், சாயந்தரம் வரைக்கும் நம்ம கேம் பார்க்கலாம்ப்பா.
என்ன நின்னுட்டு என்ன பண்றீங்க?
ஏ அவன் தான்ப்பா கரெக்டு. பார் கால் தூக்குனான் பார், தூக்கிட்டு கடிக்கிறான்.
ஆராய்ச்சி பண்றீங்களா? ஆ
அதை நான் பண்ணி விட்றேன், நோ ப்ராப்ளம்.
ஆ ஆ ஆ ஆ
வாங்கண்ணே.
Okay okay.
நம்ம யாரும் இருக்கல, அவங்க தான் இருக்கல. நம்ம இருக்கிற மாதிரி வாங்கிட்டு வந்தோன்னு போய் தான் முடிக்கிட்டானா?
இல்ல இல்ல, இது கரெக்டா இருக்கு.
கரெக்டாக ஓகே. கை அண்ணா யோகா மாதிரி கால் தூக்குண்ணே, ஃபுல்லாக தூக்குண்ணே அண்ணா, கிராஸாக தூக்குண்ணே காலை. என்ன அவருக்கு அதான் காரணம் சொல்லுவார். நீ இப்படி வேணா அவர் பக்கத்துல, அவருக்கு அவரே தோத்தா கூட பக்கத்துல இருந்தவன் காரணம் போடுவார். நீ போடு, இப்போ பார், இப்போ பார், தனியாக விட்டோம்ல. ஆ ஆ,
சார் இது எதுனா டைமிங் மாதிரி இருக்கா? சாப்பிட்டு தான் ஆகணும்.
யாரோ ஒருத்தர் சாப்பிட்டா கூட போதும். ஏய் இவன் கரெக்டாக தூக்குறான்ப்பா, உண்மையிலேயே இவன் தான் பர்ஃபெக்டா ஆடுறான்.
அதான் அதான் ஸ்டாமினா பேலன்ஸ் நிக்குது.
சொல்றது எல்லாம் சொல்லலாம், நீங்க முயற்சியே பண்ணலையே.
Sir.
அவன் தான் பர்ஃபெக்டா செய்யறான்.
Super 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 super.
காலை தூக்கி balance பண்றான். இந்த வாயில கடிச்ச உன்ன பேலன்ஸ் பண்றது தான் மெயின். அந்த balance நீ சாப்பிட்டு சாப்பிட்டு நிதானமா பண்ணி ஜெயிச்சிருவ நீ.
Sir பாதி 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 சாப்பிட்டாப்புல.
அப்ப மாமா தூக்குறப்ப அது மாதிரி கிராஸா காலை தூக்கணும். அந்த காலை கிராஸா தூக்கு.
மாமா அங்க ஐடியா கேளுங்க.
அப்படி தூக்கு. அவர் சொன்னா பாரு, அந்த கிராஸா தூக்கு காலை.